வணக்கம் அவர்களே. பாரிஸ் வந்து பற்றி எரிய ஆரம்பித்திருக்கின்றது. அ காரணம் என்னன்னு சொன்னா, அதே எல்லா நாடுகளிலும் இருக்கிற அதே பிரச்சனை வந்து பிரான்ஸ்லயும் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் நெருக்கடி. ஏற்கனவே இருந்த பிரதமர் வந்து ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிற நிலையில தான், புதிய பிரதமர் வந்து பதவியேற்கின்ற நிலையில இந்த ஆர்ப்பாட்டங்கள் சூடு பிடித்திருக்கின்றது. முக்கியமாக பாரிஸ் மற்றும் பாரிஸை சுற்றி இருக்கின்ற நகரங்கள்ல எல்லாம் மக்கள் வந்து எக்கச்சக்கமான முறையில வந்து ஆர்ப்பாட்டங்கள் அ பெரும் கலவரத்தில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை தடுக்கிற முகமாக இராணுவம், போலீஸ் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக நிலைநிறுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அ பாரிஸ் பிராந்தியம் முழுக்க இந்து பிரான்சியத்துக்குள்ளேயே மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எக்கச்சக்கமான அணிகள் வந்து இந்த கலவரம் இதை அடு அடைக்கிற அணிகள் எல்லாமே வந்து அங்க நிலைநிறுத்தப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று புதிய பிரதமர் அ பதவியேற்க இருக்கின்ற செபஸ்டியன் லகோர்ன் வந்து பதவியேற்கின்ற நிலையில தான் இந்த சம்பவங்கள், இந்த வன்முறை சம்பவங்கள் வந்து பெரிய அளவில பற்றி எரிய ஆரம்பித்திருக்கின்றது. அ பிரான்சுக்குள்ள தமிழர்கள் வாழ்ற பகுதிகளிலையும், அ லாச்சப்பல் போல முக்கியமா தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிற இடங்கள்லையும் வந்து இந்த சம்பவங்களுடைய மையங்கள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். தமிழர்களுக்கும் இதுக்கும் எந்த நேரடியான சம்பந்தம் இல்லாட்டிலும் கூட நடக்கிற விடயங்களால வந்து தமிழர்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குன்றே சொல்லிக்கொள்ளலாம். முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் அவர்கள் அதுகளுக்குள்ள போயிட்டு அந்த அ மிகப்பெரிய அளவில அதெல்லாத்தையும் தடை செய்கிற, அதாவது போக்குவரத்துகள்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து முடக்குற ஒரு அ திட்டத்தோட தான் வந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் வந்து பாரிஸ் முழுவதும் வந்து பரவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால பொதுமக்களும் தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் அசௌகரியங்களை அ சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அ தமிழர்கள் மிக கவனமாக இருங்கள். அ எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். அடுத்தவர்கள் அது அவைண்ட நாடு அவைண்ட நாடு பிரச்சனைக்குள்ள எது என்னவும் கொளுத்துவார்கள். நாங்க அதுக்குள்ள போய் இடையில போய் சிக்கி எல்லாம் அதுக்குள்ள பிரச்சனை படுறதெல்லாம் ஒரு கொஞ்சமும் பிரயோசனம் இல்லை. உங்களை நீங்கள் மட்டும்தான் காப்பாற்றலாம். உங்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு தருமே இல்லை என்றுதான் முதல் விஷயம். அதை மிகமா மிக கவனமாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் மட்டும்தான் காப்பாற்றிய நிலைமை அது உங்களுக்கே தெரியும். அப்படினால மிக கவனம், அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த பிரான்ஸ் நிலைமை எப்படி போகணும்னு சொல்லி நெருக்கடி. மேக்ரோன் வந்து தொடர்ச்சியாக வந்து பிரதமர்கள் வந்து மாத்திக் கொண்டே இருந்தார் அவருடைய ஆட்சி காலத்துல. தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளும் வந்து எல்லாரையுமே வந்து வெளியிலே அனுப்பி கொண்டே இருந்தார்கள். ஏதோ ஒரு கட்டத்துல பட்ஜெட்ல வரைக்க டக்குன்னு ஏதோ ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து டக்குன்னு டக்குன்னு அதை கலைச்சு போட்டுக்கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு முறை வாய்ப்பு கிடைக்கையும் எதிர்க்கட்சி வந்து அந்த விளையாட்டை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தார்கள். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், வலதுசாரிகள், அதாவது தீவிர வலதுசாரிகளாக இருக்கட்டும் சரி, இல்லை இடதுசாரிகளாக இருக்கட்டும் சரி, மேக்ரோனை வந்து தொடர்ச்சியாக மேக்ரோனுடைய ஆட்சியை வந்து நடத்த விடாமல் பண்றதுக்கு தான் வந்து அவங்க குறியாக இருக்கிறார்கள் ஒழிய, ஒரு சரியான முறையில் ஒரு இணக்கப்பாட்டுல வந்து ஏதாவது ஒரு வழியை செய்யணும்னு சொல்லி அவர் ஒரு நாளுமே நினைச்சதில்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டுனா அரசியல் தான் சொல்லணும். மேக்ரோனுடைய புகழ் மங்கி போய்க்க தான் அவர்களுடைய வெளிச்சம் வந்து, அதாவது அவர்கள் வெல்லக்கூடிய வாய்ப்பு அடுத்த ஜனாதிபதி தேர்தல் இருக்கு அப்படின்றத இலக்கு வச்சு தான் அவர்கள் தொடர்ச்சியாக வந்து இதை குழப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர் நினைச்சிருந்தால் இதை வந்து ஆதரவாக போயிருக்கலாம். அது அவைக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அப்படியே மேக்ரோன் தான் இருக்க போறார், அது வரைக்கும் அனுசரிச்சு போகலாம், இல்லை பிரச்சனையை பெருசு பண்ணாமல் இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் ஒரு நாளுமே செய்ய மாட்டார்கள். அது காரணம் என்னன்னு சொன்னால் எக்கச்சக்கமான காரணங்கள் இருக்கிறது.
புலம்பெயர்ந்தாக்கள் பிரச்சனையா இருக்கட்டும் சரி, வேற பல நாடு இப்ப எதிர்கொள்கிற பொருளாதார பிரச்சனையா இருக்கட்டும் சரி, எல்லாத்தையும் கணக்கு போட்டு பிரான்சுக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மக்கள் கூட்டமே வந்து ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்திலுமே ஒரு குறிப்பிட்ட இன இனவாதிகள் இருப்பார்கள். அவர்கள் வந்து அதுக்குரிய தூவத்தை வந்து போட்டுக்கொள்வார்கள். அது அப்படியே பத்தி எரிஞ்சு இந்த நடுநிலைமையா இருக்கிறவர்களையும் வந்து அந்த அவையண்டு பக்கமா இழுத்துடும். அவ முதல் நார்மலா தான் இருப்பினும் அப்புறம் நாட்டுல பிரச்சனை வருதுன்னு சொன்னா டக்குன்னு அந்த பக்கமா பாய்ந்து விடுவார்கள். அப்ப அங்க அவைக்கு வந்து பெரிய ஒரு அஹ், பெரும்பான்மை ஒன்று கிடைக்க அவை ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்ப அதை எப்படியும் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் வந்து இப்ப அவ குறியாக நிக்கணும். அவர்கள் வந்து மெக்ரோனையும் வந்து விலகச் சொல்லித்தான் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மெக்ரோன் வந்து விடாப்பிடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நான் இருப்பேன் அஹ் தான் சொல்லித்தான் இந்த புதிய பிரதமர் வந்து செபாஸ்டியன் லாகோனை வந்து கொண்டு வரார். ஆனால் என்ன, அஹ் இதுதான் அதுக்கு எதிராகத்தான் வந்து இவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்த அந்த கோபத்தை தான் வந்து இதுக்குள்ள வந்து இவர்கள் காட்டுகிறார்கள் எதிர்க்கட்சிகள். இது நேரடியாக வந்து பொதுமக்கள் இறங்கி செய்கிறது அப்படின்றத தாண்டி இவர்கள் தான் வந்து பின்னால் இருந்து எல்லாத்தையுமே இயக்குவார்கள். பின்னுக்கு பல சக்திகள் இதுக்குரிய வேலையில பார்த்து கொண்டிருக்கும். அஹ் மிகப்பெரிய ஏற்கனவே பாரிஸ் அடிக்கடி இந்த காலங்கள் எல்லாம் அடிக்கடி எரிஞ்சு கொண்டிருக்கிற ஒரு நகரம்னு சொல்லலாம். இப்ப நேபாளம், இலங்கையில எல்லாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பெரிய அளவில் நடைபெற்று அஹ் பாராளுமன்ற பாராளுமன்றங்கள்லாம் எரிகிற அளவுக்கு போனது. அஹ் பாரிஸிலும் அதே மாதிரியான விளையாட்டுகள் நடக்குமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல. ஆனால் என்ன, ஓரளவுக்கு பாரிஸ் வந்து ஜனநாயகத்தை வந்து உலகத்துக்கே ஜனநாயகத்தை திருப்பி கொடுத்த ஒரு நாடு. இப்போ ரூசோ மாதிரியான அறிஞர்கள் தான் அதை மீட்டி எடுத்தார்கள். ஐரோப்பால முதல் பெரிய புரட்சி வந்து பிரெஞ்சு புரட்சி தான். அதுக்கு பிறகு தான் அந்த ஜனநாயகம், மக்களுடைய ஆட்சி எல்லாமே வந்தது. பார்க்கலாம் பிரான்ஸ் பாரிஸ் வந்து என்ன செய்ய போகுது இந்த விடயத்தில் அப்படின்னு சொல்லி. அஹ் கண்டது எல்லாத்தையும் எரிச்சு போடுறதால வந்து இங்க எதுவுமே நடக்க போறது இல்லை. ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர்றதும் விஷயங்களை வந்து தெளிவாக புரிந்து கொள்ற அந்த மனநிலையும் தான் இங்க வந்து பிரச்சனைகளை தீர்க்கும். அஹ் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எரிச்சு போட்டு பிறகு திருப்பி அதுக்கும் கையேந்த வேண்டிய நிலைமைக்கு போகக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே மூன்று ட்ரில்லியன் யூரோ வந்து கடனில் இருக்குது பிரான்ஸ். பார்க்கலாம் இவ என்ன செய்ய போயினோம்னு சொல்லி. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.